Hello viewers, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா ஒரு ரொம்பவுமே அழகான அருமையான ஒரு இடத்துல இருக்கோங்க. அதாவது வந்து கலைப்பொருட்கள் இருக்கின்ற ஒரு இடம். இது வந்து என்னென்னா மீனா ஹேண்டிகிராஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே உள்ள எல்லா அந்த கலையம்சமுடைய இந்த பொம்மைகள், சிலைகள் இதெல்லாமே வந்து என்னென்னலாம் இருக்குது, இப்போ புதுசு புதுசாக நிறைய வந்திருக்குன்னு சார் வந்து சொல்லியிருக்காரு. அதை எல்லாமே ஒவ்வொன்றா உங்களுக்கு எடுத்து காட்ட போகிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இது வந்து விளக்கொளி பெருமாள், காஞ்சிபுரம், மன்னார்குடி ராஜகோபால், ஸ்ரீரங்கம் கிளி சேவை, மதுரை மீனாட்சி அம்மன், கர்ப்ப ரக்ஷாம்பிகை, ராமேஸ்வரம் பர்வதவர்த்தினி, நம்பு நாயகி ராமேஸ்வரம், அன்னை அபிராமி திருக்கடையூர், திருக்கருக்காவூர் கர்ப்பரக்ஷாம்பிகை, மயிலை கற்பகாம்பாள், அன்னபூரணி, அர்த்தநாரீஸ்வரர், திருஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் ஊட்டியது, நந்தி தேவர், 18 கை நவதுர்கை, மன்னார்குடி ராஜகோபால். மன்னார்குடி ராஜகோபால் ஆண்டாளோட இருக்கார். பைரவி தாயார், ரேணுகாதேவி. வாராரு வாராரு அழகர் வாராரு, மதுரை கள்ளழகர், கண்ணப்ப நாயனார், நரசிம்மர் அகோபிலம், கோலாப்பூர் மகாலட்சுமி, காளிங்க நர்த்தனம், காவடி முருகன், குபேரர், திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி, ஆண்டாள், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள். பாருங்க, ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. திருமுருகன் 4 அடி, அண்ணாமலையார் உண்ணாமலை, கலைமகள் அலைமகள் மலைமகள், கல்வி செல்வம் வீரம்.
இந்த கடை எங்கே இருக்குன்னா நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மேல கோபுர வாசல் வழியாக வர்றப்போ தானப்ப முதலி தெருவில் இருக்குது. மேல் மாடியில் இருக்குது மீனா ஹேண்டிகிராஃப்ட்.